கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆபிரகாமின் தேவன் நமக்கு ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுக்கின்றார். உங்கள் முகங்களை பிரகாசிக்க பண்ணுவேன் என்று. ஏசாயா 29:22, ஆகையால் ஆபிரகாமை மீட்டுக் கொண்ட கர்த்தர் யாக்கோபின் வம்சத்தை குறித்து, இனி யாக்கோபு வெட்கப்படுவதில்லை, இனி அவன் முகம் செத்து போவதும் இல்லை. அன்புக்குரியவர்களே, இரண்டு முக்கியமான வாக்குத்தத்தத்தை ஆவியானவர் இங்கு விடுவிக்கின்றார். ஒன்று, ஆபிரகாமை மீட்டுக் கொண்டது போல நான் உங்களை மீட்டுக் கொள்ளுவேன். ஆபிரகாமுடைய வாழ்க்கையிலே பயங்கரமான தரித்திரம் இருந்தது. தரித்திரத்தின் கையிலிருந்து, தரித்திரத்தின் பிடியிலிருந்து ஆபிரகாமை கர்த்தர் மீட்டுக் கொண்டார். ஆபிரகாமுடைய வாழ்க்கையிலே பயங்கரமான மலட்டுத்தன்மை இருந்தது. மலடான ஆவியின் கையிலிருந்து ஆபிரகாமை கர்த்தர் மீட்டுக் கொண்டார். ஆபிரகாமின் வாழ்க்கையிலே பயங்கரமான நெருக்கடிகளும் அவமானங்களும் இருந்தது. அவமானத்தின் பிடியிலிருந்து ஆபிரகாமை கர்த்தர் மீட்டுக் கொண்டார். அதே ஆண்டவர் இன்று உங்களையும் மீட்கிறவராய் வெளிப்படுகிறார். எந்த பாவ கிடங்கில் சிக்கி பிடிக்கப்பட்டு சீரழிந்து கொண்டிருக்கிறீர்களோ, எந்த அவமானத்தில் சிக்கி சீரழிந்து கொண்டிருக்கிறீர்களோ, எப்பேற்பட்ட நெருக்கத்தில் மீள முடியாமல் வாடி வதங்கி சிக்கி தவித்துக் கொண்டு இருக்கிறீர்களோ, ஆபிரகாமை மீட்டுக் கொண்டவர் இன்றும் உங்களுக்காக உயிரோடு இருக்கிறார். உங்களை மீட்டுக் கொள்ளுவார். இரண்டாவது, யாக்கோபுடைய முகம் இனி செத்து போவதில்லை. செத்து போவது என்பது முகம் இருள் அடைவது, முகத்திலே கவலை வெளிப்படுவது. ஒருவேளை இந்த காலை வேளையிலே உங்கள் முகம் இருளடைந்திருக்கிறதா? பிரகாசிக்காமல் மங்கி போய்விட்டதா? ஒன்னே ஒன்னை செய்யுங்கள், ஆண்டவரை நோக்கி பாருங்கள். வேதம் சொல்லுது, நெருக்கப்பட்டவர்களும் உடைக்கப்பட்டவர்களும் பலவீனப்பட்டவர்களும் வாழ முடியாமல் தவித்து நின்றவர்களும் அவரை நோக்கி பார்த்தார்கள். அவர்கள் முகங்கள் பிரகாசம் அடைந்தது. அவர்கள் வெட்கப்படுவதில்லை. நிச்சயமாய் உங்களை மீட்டுக் கொள்வார் ஆண்டவர், பிரகாசிக்க வைப்பார் ஆண்டவர். கலங்காதிருங்கள். யாக்கோபின் தேவன், ஆபிரகாமின் தேவன் இன்றும் உங்களுக்காக உயிரோடு இருக்கிறார். ஜெபிப்போம். பரலோகத்தின் பிதாவே, இந்த காலை வேளையிலும் ஆபிரகாமை மீட்டுக் கொண்டவரே, யாக்கோபின் முகத்தை பிரகாசிக்க வைத்தவரே, இப்பொழுதும் உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே பிரகாசத்தை கொடுத்து அவர்கள் என்னென்ன போராட்டங்களில் சிக்கி மீள முடியாமல் தவித்துக் கொண்டு முறையிட்டுக் கொண்டு இருக்கிறார்களோ, மீட்கிறவராய் இறங்கி வந்து விடுவிக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமென்.